அன்பான நண்பர்களுக்கு வணக்கம். கோம்பை ஆவணப்படம் இது வந்து நம்ம 2015லேருந்தே வந்து பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம், ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு முன்னாடியே. ஏன்னா அப்போல்லாம் வந்து இந்தியன் பிரீட்ஸ் வந்துட்டு அந்தளவுக்கு வந்து ராஜபாளையம் நல்லா போயிட்டு இருந்துச்சு, கோம்பைக்கு வந்து அந்தளவுக்கு மூவிங் இல்லை. கோம்பை என்ற ஒரு இனமே கிடையாது, அது வந்து ஒரு கற்பனை கதாபாத்திரம் மாதிரியும் அப்பயே சில, அதாவது நான் சொல்கிறது வந்து ஆர்கூட்டுன்னு ஒரு தலை இருந்த காலத்திலேயே, இப்போ கிடையாது, ஆர்கூட்டுன்னு ஒரு தலை இருந்த காலத்திலேயும் அப்படி இனம் கிடையாதுங்கிற ஒரு வாக்குவாதம் அப்பயுமே இருந்துச்சு. கோம்பைக்கு உண்டான சில கோம்பை நாய்களுக்கு உண்டான சில ஃபோட்டோகிராஃப்ஸ் தான் வந்துட்டு கூகுளில் ஒரு சில இடங்களில் வந்து இருந்துச்சு. அதோட சோர்ஸ் ஆஃப் ஆரிஜின் வந்துட்டு பார்த்திங்கன்னா தேனி மாவட்டம், அதுக்கு முன்னாடி மதுரை மாவட்டம், ஒருங்கிணைந்த திண்டுக்கல், தேனி, அப்புறம் அங்கிட்டு கொஞ்சம் அந்த விருதுநகர், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா மதுரையாக இருந்த காலகட்டத்தில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த நாயங்களோட பிறப்பிடமாக வந்துட்டு கோம்பையை வந்து கோம்பைன்ற கிராமத்தை வந்து சொல்லுவாங்க. அதுக்குண்டான ஒரு ஆவணத்தை தான் நம்ம ரெடி பண்ணுறதுக்கு வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருந்தோம்.
Welcome to Kodeeswarar. உங்களுக்கு அறிமுகப்படுத்த போறேன். இந்த கதை நல்லா இருந்துச்சா அப்புறமா சொல்லுங்க. இப்போ உங்களுக்கு இன்றைய நிகழ்ச்சி 6 போட்டியாளர்களை அறிமுகப்படுத்த போறேன். போட்டியாளர் நம்பர் 1. ஓகே, உங்க பேரு? குபேரன். குபேரன், ஆஹா, வெரி குட், வாழ்த்துக்கள், உட்காருங்க. போட்டியாளர் நம்பர் 2.
சென்னையில் இருந்தப்போ மொத்தம் 3 விஷயங்கள் வந்துட்டு இந்த டாக்குமெண்ட்ரியாக வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு விருப்பம். அதாவது தேனிக்குள்ளே இருக்கிற ஒரு 3 விஷயங்களை மட்டும். அதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லாம் சேட்டலைஸ் ஆகி இப்போ இந்த இது ஒரு இது மட்டும் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு இது, ஏன்னா ஒரு ஆசை தான், வேறு ஒன்றும் கிடையாது. பெரியகுளம் தேனி இந்த இடப்பட்ட காலத்தில் வந்துட்டு பார்த்திங்கன்னா காட்டுச்சீரகம் வந்து விளையும் அகமலைன்னு ஒரு ஏரியாவில். காட்டுச்சீரகங்கிறது நல்லா மருத்துவ குணம் மிக்க ஒரு மருந்து. அது வந்து இங்கே நம்ம லோக்கலில் வந்து என்ன அவைலபிலிட்டி இருக்கான்னு கூட தெரியல இப்போது. அப்போது வந்து பார்த்திங்கன்னா காட்டுச்சீரகம் போட்டு எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த மலைவாழ் மக்கள், மண்ணடியர் மலைவாழ் மக்கள் வந்து எடுத்துகிட்டு வந்து பெரிய குளத்துலேயும் கிடைக்கும், நம்ம இதுலேயும் கிடைக்கும். அதே மாதிரி மலை வாழைப்பழம், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மலை எலுமிச்சை, இந்த மாதிரி சவு சவு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். அதுமாதிரி கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் பண்ணலான்னு மொதல் பிளானில் இருந்துச்சு. ரெண்டாவது வந்துட்டு பார்த்திங்கன்னா வத்தலகுண்டுக்கு அடுத்தபடியாக வந்துட்டு பார்த்திங்கன்னா சின்னமனூர் வெத்தலை வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அந்த இடமும் வந்து ப்ராஜெக்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் இருந்துச்சு. இப்போ வந்து அதோட இதுவும் கொஞ்சம் குறைஞ்சி போயிடுச்சு. நான் சொல்கிறது வந்து 2008 டு 2010 அந்த காலகட்டத்தில். அப்போ வந்து இப்போ பெருசாக கம்யூனிகேஷன் இல்லாத காலத்தில் இந்த இதெல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. ப்ளஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா மேகமலையை வச்சும் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணலான்னு ஒரு பிளான், குறும்படமாக பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு பிளானு, அதுவும் வந்துட்டு ட்ராப் ஆகிடுச்சு. மூணாவது விஷயம் வந்துட்டு பார்த்திங்கன்னா பாளையம் டு கம்பத்துக்கடையில் வந்து கோச்சேந்திர ஓடைன்னு ஒரு ஓடை இருக்குது. அதுக்கும் ஒரு வரலாறு இருக்குது. அது நிறையா கலெக்ஷன்லாம் பண்ணி வச்சுருந்தேன், அதுவும் ட்ராப் ஆகிடுச்சு. நாலாவது விஷயம் வந்துட்டு பார்த்திங்கன்னா பாளையத்தில் சமணர்களோட ஒரு கோயில் இருக்குது. நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறையா பேர் அங்கே லோக்கலில் இருக்க மக்கள் நிறையா பேர் போயிருப்பாங்க. அதுவும் ட்ராப் ஆகிடுச்சு. சமணர்களை பற்றி அடுத்து பண்ணுற பிளானும் இல்லை. ஓகேங்களா? அந்த கோம்பைங்கிற நாய் இனத்துக்கு வந்துட்டு நம்மளுக்கு வந்து பிளான்லேயே இல்லை. ஆனால் எடுத்து பண்ணலாம்னு சொல்லிட்டு 2016 ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு முன்னாடியும் ஒரு பிளான் இருந்துச்சு. அதுக்காக சில டாக்குமெண்ட்ஸ் இதெல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணுறப்ப தான் நம்ம வந்து தற்செயலாக வந்து ஒரு வீடியோ பார்க்க நேர்ந்தது. அந்த ஒரு சோர்ஸு தான் இந்த கோம்பை நாய்ங்கிற இனம் வந்து அங்கே இருந்துச்சு. அங்கே எதனால் வந்து அந்த கோம்பை நாயின்ற இதுக்கு வந்துட்டு பேர் வந்துச்சு அப்படிங்கிறதுக்கு அந்த ஒரு டாக்குமெண்ட் தான், அந்த ஒரு ஆன்லைன் வீடியோ தான் இன்றைக்கி வரைக்கும் நம்மளுக்கு சோர்ஸு. மதிப்பிற்குரிய நமது ஓவிய ஆசிரியர் குபேந்திரன் சார் அவர்கள் வந்துட்டு 2001ஆம் ஆண்டு ப்ராட்காஸ்டான கோடீஸ்வரர் நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டார். அதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நடிகர் சரத்குமார் அவர்கள் வந்துட்டு கோம்பைனா என்ன ஃபேமஸ்ன்னு கேட்பார். அப்போ வந்துட்டு அவர் பதிவு செய்த விஷயம் பார்த்திங்கன்னா ஒரு புத்தகத்தை படித்ததாக வந்து சொல்லியிருப்பார். அந்த புத்தகம் எழுதப்பட்ட காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டத்தில் தேனிங்கிற ஒரு ஊர். தேனிங்கிறது வந்து அப்போ பெரிய மாவட்டத்துக்குண்டான அந்தஸ்தில் இல்லை, மதுரை மாவட்டத்தோடு இருந்துச்சு. கன்னிகா பரமேஸ்வரி பள்ளியோட தமிழ் ஆசிரியர் வந்து 50ஆம் ஆண்டு விழா அப்போ வெளியீட்டு மலரில் வந்துட்டு எழுதப்பட்ட ஒரு வரலாற்று சான்று தான் அவர் மறுபடியும் பதிவு பண்ணியிருந்தார் 2001. எப்போ 1950இல் பதிவு பண்ண ஒரு விஷயத்தை 50 வருஷம் கழித்து பதிவு பண்ணியிருந்தார் 2001இல். 2001இல் பதிவு பண்ண விஷயத்தை வந்து நம்ம 2024இல் வந்து நம்ம மறுபடியும் பேசுகிறோம். இப்போ வந்து நீங்கள் 75 வருஷ காலத்துக்கு உண்டான ஒரு ஒரு வரலாறு தான் இப்போ நம்ம பதிவு பண்ண போகிறோம். கோம்பை ரிலேட்டட் நிறைய எடுத்து வச்சேன். இன்று இருக்கிற சூழ்நிலையில் வந்துட்டு பார்த்திங்கன்னா கோம்பை தவிர்த்து எல்லா இடத்துலையுமே ப்ரீடு பண்ணுறீங்க அந்த கோம்பைங்கிற இனவழி நாய்களை. இப்போ வந்து நம்ம ஒரு மாவட்டத்துக்கு மட்டும் அது உரியது மாதிரி நம்ம பிரித்து பேசுகிற மாதிரி ஆகிடும். அது ஒரு டாக்குமெண்ட்ரி பெருசாக பண்ணால். அதுக்காக முக்கியமாக வந்துட்டு அப்படி ஒரு நாய் இருக்கா, அந்த திருநாயோட கம்பேர் பண்ணிக்கிட்டு அதோட ஸ்பெசிஃபிகேஷனும் இதுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி சில கம்பேர் பண்ணுறீங்க அது ஓகேங்களா. அது வந்து உங்களுக்கு இருக்க கருத்து சுதந்திரம், அதை நான் எதுவும் சொல்ல விரும்பலை ஓகேங்களா. நீங்கள் அப்படி போகிறவங்களுக்கு நான் லைக் போட்டிருக்கேன் ஆன்லைன்லேயும். அதனால் வந்துட்டு நான் அதை அவங்களை குறை சொல்லலை, ஏன்னா அவங்களுக்கு இந்த ஸ்டோரி தெரியாது. அவங்களுக்காகவே தான் மெயினாக இதோட பார்ட் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கு. மேற்கொண்டு வீடியோ பாருங்கள், 3 நிமிஷத்துக்கு உண்டான வீடியோ இருக்குது, பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம எவ்வளவோ இன்னல்கள் கடையில் என்னோடய பொருளாதார சூழ்நிலை உங்களுக்கே தெரியும். 3 வருஷம் வந்துட்டு அலைஞ்சு, கிட்டத்தட்ட தேனிக்குள்ளேயே 3 வருஷம் அலைஞ்சு இந்த டாக்குமெண்ட்ரி, ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட்ரி கோம்பை பற்றிய நாய் பற்றிய ஒரு முழு ஆவணம். இந்த ஆவணத்தை வந்து மறுபடியும் சொல்லிக்கிறேன். கோம்பைங்கிறது வந்து ஒரு புவிசார் குறியீடு உள்ள ஒரு ஊர். அங்கே அந்த நாய் இருந்துச்சு ஓகேங்களா. அது வெளியே போச்சு, அதனால் அது கோம்பை நாயின்னு பேர். இது நான் சொல்லலை, இதழியல் சார்ந்து இருக்கிற எல்லா தரவுகள்லையும் இருக்குது ஓகேங்களா. இல்லாமல் எதுவும் சொல்லலை ஓகேங்களா. ஃபஸ்ட்டு விஷயம். இன்னொன்று, கோம்பனாவே தேனிக்குள்ளே பாளையத்துக்குள்ளே இருக்கிற ஊரில் வாங்கினா நாய் வாங்கினா தான் கோம்பைன்னு சொல்ல வரல, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. கோம்பை பிரீடு வந்துட்டு இன்றைக்கி தேனியில் ப்ரீட் பண்ணுறாங்க. எல்லா மாவட்டங்கள்லேயும் குறைஞ்சபட்சம் 3லேருந்து 5 நாய் வரைக்கும் இருக்குது. 30 மாவட்டங்கள் இருக்குது, நெருக்கி 150 நாய் வரைக்கும் இருக்குது. இதில் எந்த நாய் வந்துட்டு கோம்பையிலேருந்து போச்சு அது நாங்கள் யார் உரிமை கோரலை. இந்த பில்டிங் செக்ஷன்ஸில் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து நான் எதுவும் சொல்லவும் விரும்பலை. ஆனால் ஒரு புவிசார் குறியீடுங்கிறதுக்கு வந்து அது கோம்பைங்கிற ஒரு இனம் வந்து எதனால் வந்துச்சு, எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது வந்து எல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த டாக்குமெண்ட்ரியோட பதிவு. வீடியோ முழுசாக பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கன்னு கேட்டதில்லை. ஆனால் இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா தொழில் நடத்துறதுக்கே கஷ்டமாக இருக்குது. வெளியே வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணுறதுக்கும் கண்டென்ட் இதுக்குமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் உங்களோட ஆதரவை ஒரு லைக்காகவும் சப்ஸ்கிரிப்ஷனாகவும் கொடுத்தாவும் நாங்கள் அடுத்தடுத்த கட்ட நகர்வுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
சினிமாவிற்கு வருவதற்கு முன்பு, திரைப்படத்திற்கு வருவதற்கு முன்பு ஒரு அமைச்சரின் உதவியாளராக இருந்தேன். போட்டியாளர் நம்பர் 1 குபேரன், சொல்லுங்க.
Napoleon sir.
Napoleon சரியான பதில். வெல்டன் வெல்டன், வாங்க.
வெளியூர் சார். 2-3 நாள்ல டெலிவரி சார்.
குபேரன்.
யா, நீங்க உட்கார்ந்த பிறகு நான் உட்கார.
பரவாயில்ல, அதெல்லாம் பத்தி பரவாயில்ல சார், அது எப்படி வேணா உட்காரலாம் சார். இதுல என்ன?
அப்படி
குபேரனுக்கு எதுக்கு சார் பணம்?
கொஞ்சம் குறைவா இருக்கு சார்.
குறைவா இருக்கா? எவ்வளவு குறைவா இருக்கு? 1 கோடி ரூபாய் குறைவா இருக்கு.
1 கோடி கம்மியா இருக்கு.
கரெக்ட். இப்ப அதெல்லாம் தொட்டுலாம் வந்தீங்களே அப்படியே பயபக்தியா?
நீங்க இப்படிங்கிறீங்க சார், இப்படின்றீங்க.
நான் எப்படின்றேன்?
உள்ளங்கையை விரிச்சு காட்டு, உள்ளங்கையை விரிச்சு காட்டு. இப்படி சார். அலாவுதீன் அற்புத விளக்க தேய்ச்சா நாம நினைச்சது நடக்கும் அந்த பூதத்தின் மூலம்.
சரி சரி,
நீங்க தேய்ச்சா நாங்க நினைச்சது மறந்து போகும்.
அப்படின்னா என்ன சொல்றீங்க? இனிமே நீங்க வந்து கையை அப்படி தேய்க்காதீங்க சார்.
அது உங்க சுதந்திரம், கொஞ்சம் என்னோட ஆதங்கம், அவ்வளவு.
இனிமே அதை கிட்டே கொண்டு வரக்கூடாது. நான் ஒரு டிஸ்டன்ஸ்லேயே மெயின்டைன் பண்ண.
ஆமா சார், பவர்ஃபுல் ஆர்ம். பயமா இருக்கு சார்.
ரைட் சார், இனிமே நான் வந்து இந்த கையை இப்படி கொண்டு வணக்கம் மட்டும் தான் சார் சொல்லுவேன், தேய்க்கவே மாட்டேன் சார்.
இந்த தேய்ச்சிட்டீங்க சார்.
சரி சாரி, இனிமே அழிச்சிருங்க அழிச்சிருங்க.
Right sir.
சரி, யார் கூட வந்திருக்கீங்க?
அக்கா பையன்.
அக்கா பையன்.
எங்க கிராமத்துல சொல்லுவாங்க, மலைக்கு போனாலும் மச்சினன் தயவு வேணும்னு சொல்லி.
ஆஹா, எந்த கிராமம் அது?
மச்சினனோட வந்து Kombai sir, Kombai Murugan.
Kombai. Okay okay. கோம்பையில் வேற என்ன ஸ்பெஷாலிட்டிஸ்?
சமுதாய நல்லிணக்கம் பெரிய பெரிய பிளஸ் பாயிண்ட்.
நல்லிணக்கம். Very good. அதாவது இன்று வந்து நம்ம சமுதாயத்திற்கு, நம்ம பாரத சமுதாயத்திற்கு, தமிழர் சமுதாயத்திற்குலாம் இதெல்லாம் தேவையான ஒன்று, மத நல்லிணக்கம்.
இன்னைக்கு தேவையான
வெரி குட், வெரி குட். வாழ்த்துக்கள். Well done, well done. நல்ல ஊர் நீங்க வந்து. வணக்கம் சார், என்ன பண்றீங்க இளங்கோவன்?
ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன்.
ஒரு பிரைவேட் கம்பெனியில் வேலை செய்யறீங்க. என்னவா இருக்கீங்க?
Marketing executive.
Marketing executive. Kuberan சாரை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
எங்கள் ஊருக்கு கிடைச்ச ஒரு கிஃப்ட்டு சார்.
உங்க ஊருக்கு கிடைத்த ஒரு கிஃப்ட் ஓவியர் இல்ல?
எஸ், ஓவியம்.
நல்லா ஓவியம் வரைவீங்களா?
நல்ல
MF ஹுசேனை சந்திச்சிருக்கீங்களா?
இல்லை சார்.
சந்திக்கல. சந்திக்க வாய்ப்பு கிடைத்தால் சந்திப்பீர்கள்.
கண்டிப்பா அது உங்க மூலமான இன்னும் ரொம்ப சந்தோஷம்.
என் மூலமா? அப்ப என்னை வச்சு ஒரு படம் எடுக்கணும், இல்லாட்டி என்னை வரைய வேண்டும்.
ஆமா சார்.
சரி, வாழ்த்துக்கள். இந்த போட்டியோட விதிமுறைகள்லாம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். உங்களை பார்த்தா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி தெரியுங்க சார். பயமா இருக்கு உங்களுக்கு கேள்வி கேட்கறது எனக்கு.
இல்லை சார், இது வஞ்ச கோழி.
இப்ப குபேரன் வேற, குபேரனும் கோடீஸ்வரனும் சந்திக்கும் இந்த கட்டம் ஒரு சுவாரஸ்யமான கட்டம்.
ரொம்ப நன்றி.
தொடங்கலாமா?
தொடங்கலாம், தொடங்கலாம்.
போட்டி ஆரம்பிக்கலாமா? நீங்க ரெடியா?
நான் ரெடி.
நானும் ரெடி. Let us play Kodeeswaran. Kombai என்ற ஊருக்கு நீங்கள் கிடைத்த கிஃப்ட் என்பது உண்மை என்றால் சிறப்பாக பதில் சொல்ல வேண்டும். சரி, உங்க கேள்வி 2001ஆம் ஆண்டு இன்னும் 10 கேள்விதான். 10 கேள்வி பதில் சொன்னா நீங்க
குபேரன் உண்மையான கோடீஸ்வரன்.
குபேரன், குபேரன், கோடீஸ்வரன். குபேரன் வந்து கோடீஸ்வரன் கூப்பிடுவாங்க. அப்புறம் இல்ல, குபேரனை கோடீஸ்வரனா கூப்பிடுவாங்க.
ரைட்.
கோம்பையில வந்து சில ஒரு வகை நாய் இருக்குல்ல, கோம்பை நாய் அப்படின்னு சொல்றோமே, அது எப்படி இருக்கும்?
ஆமாம் சார்.
அந்த ராஜபாளைய நாய் மாதிரி இருக்குமா அது?
ராஜபாளைய நாய் நல்ல ஹைட்டா இருக்கும் சார்.
கோம்பை
இது கொஞ்சம் குட்டையா இருக்கும், முகத்துல கருப்பு விழுந்திருக்கும்.
ஒரு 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 சரித்திரம் கூட இருக்குல்ல அதுல, இந்த புளிய
ஆமாம் சார். திரு கருப்பணன் என்பவர் ரெண்டு கோம்ப நாய்களோட வேட்டைக்கு போயிருந்தப்போ சிறுத்தை ஒன்று அவரை தாக்க வந்தப்போ இந்த ரெண்டு நாய்களும் சண்டை போட்டு அந்த சிறுத்தையை கொன்ன சரித்திரமே இருக்கு.
கருப்பணனை காப்பாத்திருக்குங்க.
ஆமாம் சார்.
ஸோ அதுல இருந்து சரித்திரம் இருக்குன்னா அந்த கோம்பை நாய் வந்து ரொம்ப ஃபேமஸ்.
ஆமாம்
ஒரு பெட்டு வந்து இந்த முதலாளியை காப்பாத்திருக்கு, சரித்திரத்துல இருக்காது.
ஆமாம் சார், அது சரித்திரத்தில் இருக்கு. அந்த கொல்லப்பட்ட சிறுத்தையை மாட்டு வண்டியில வச்சு ஊர்வலமா சுத்தி வந்ததாக நான் புத்தகங்களை படிச்சிருக்கேன்.
ஓ, ஓகே ஓகே ஓகே. இப்ப 25,000 ரூபாய்க்கான கேள்வி பேசிட்டு இருக்கீங்க. இவ்வளவு கலகலப்பா பல பேர் பேசுறாங்க, நீங்க ரொம்ப ரொம்ப கலகலப்பு. அதான் கிஃப்ட் கிஃப்டோ கிஃப்ட். மீண்டும் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கும் வரை விடைபெறுவது குபேரனும் உங்கள் கோடீஸ்வரனும். Good night.